ம். என்ன கௌரி, என்ன என்ன சமையல் இன்னைக்கு?
பசங்க முட்டை சோறு சாப்பிட கேட்டாங்க.
முட்டை சோறா? ஓ, இன்னைக்கு முட்டை சோறு. எங்க வீட்டு ஆத்துக்காரர் எங்க
எங்க ஆத்துக்காரர் வெளியே போயிருது.
வெளியே போயிருக்காரா?
ஆமா,
ஆ, ஆ. என்ன இப்ப கரெக்டா கரெக்டா இருக்காரா எப்படி? இப்ப திருப்பி மாட்டாரா?
கரெக்டா இல்லை.
அப்பா போன முறை வரும்போது கிளீனா இருந்தாரு. ஆ.
ஆ
திருப்பட்டுக்கு போனா சித்தி நல்லா
ரொம்ப ஸ்டைலா சமைக்கிறாங்க பாத்தியா? கடுகு மேல தடிக்கிறாங்க பாரு.
அடுத்தது
ஆ? ஆ. வெங்காயமாவது கீழே உட்காந்து போடுவியா? ஸ்டைலு. கௌரி வந்து இன்னைக்கு சின்ன தம்பியோட மனைவி. சின்ன தம்பி இன்னைக்கு இல்ல, அதனால அவங்க மனைவி வந்து பசங்களுக்கு எக் ரைஸ் முட்டை சாதம் செய்ய போறாங்க. எப்படி செய்யறாங்கன்னு பார்க்கலாம். இந்த பக்கம் இந்த பக்கம். ம். ஏய் ஜட்டி போடு. சோறு வச்சிட்டீங்களா?
ஆ
ம்.
என்ன
ஏம்மா கௌரி, எதுவும் கா- காய் எதுவும் இல்ல? கறி காய் எதுவும் கிடைக்கலையா இன்னைக்கு?
காசு இல்லைன்னு நல்லா ஆகல.
ஆ,
வெளியே போற ரெண்டு நாள்.
நல்லபடியா மழை பெய்யாலையா?
ஆமா, இது இரநூறுவா கடன் எடுத்து செஞ்சேன்.
ஆ ஆ, ஆ. அடடா. ஆ.
வெளியே போதா காசு இருக்கா?
ம், ஆமா, மழைன்றதால வெளியே போக முடியலையா?
போகல மையான.
ம் ம் ம். இப்போ என்னென்ன போட்டிருக்கீங்க?
பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி, கறிப்பிலி.
ம், போட்டீங்க. நேற்று கோயிலில் பார்க்கலையா உங்களை? வரலையா?
வரலன்னாங்க. மை வருதுல?
ஆ, மழைனால வரலையா?
ஆ ஆ குழந்தை வச்சுன்னு யாரும் மயில் வருவாங்க?
கஷ்டம் கஷ்டம். ஆமா ஆமா.
சமையல நல்லா இருக்கு.
வேண்டாம் இல்லை.
வீடியோ நல்லா எடு.
ஏடிமா கொட்டா கட்டினாரா உங்க வீட்டுக்காரு?
ஆ
ஆ, பந்தல்லாம் போட்டு மேலே தார் பையெல்லாம் மாத்திருக்காரா?
ஆமா, அது பா தார் வேலை கட்டல ஒன்றும்.
ஆ, இன்னும் பாதி கட்டலையா?
எப்படி ஹோட்டல்ல எக் ரைஸ் ஃபாஸ்ட் ஃபுட்டு போட்டு மாதிரி போடுவீங்களா நீங்க? தக்காளி எல்லாம் வச்சிருக்கீங்க, தக்காளிலாம் போடுவீங்களா?
அப்புறம் ஆமா,
எக் ரைஸுக்கு தக்காளி நான் இப்போ தானே கேள்விப்படுறேன்.
நீ போட வேண்டாம் சொல்லிட்டியா தக்காளி?
நாங்கள் போட மாட்டோம். ஆமா, ஹோட்டல்லே போட மாட்டாங்களே. தக்காளி போட்டால் ஒரு மாதிரி குழ குழ ஆயிடாது?
நானும் போடல.
ஆ இல்லை போடுங்க போடுங்க, உங்க மெத்தடில் செய்யுங்க. ஏற்கனவே செஞ்சிருக்கீங்களா நீங்க?
ஆ
முட்டை குழம்பு முட்டை முட்டை சாதம் செஞ்சிருக்கீங்களா ஏற்கனவே?
செஞ்சிருக்கேன். தக்காளி தக்காளி எப்பவும் போட்டு போ போட மாட்டேன்.
ஆ அதே மாதிரி செய்யுங்க.
என் பசங்க சொல்கிறாங்க தக்காளி போடணுச்சு.
ம் ம் சரி போடு. நீங்க தக்காளி போட்டு எப்படி இருக்கு பார்க்கலாம்.
ஒரு நாலு தக்காளி போடலாம்.
ம் நீ கௌரி தக்காளி எக் எக் ரைஸுக்கு போடுறாங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
நான் எப்பவுமே தக்காளி போய் போட மாட்டேண்ணா.
ஆ ஆ ஆ
நான் எப்பவுமே போட மாட்டேன் முட்டு சோறு.
ம் அவன் எடுத்துட்டான் பாரு தக்காளி அதிலே.
ஆ ஆ ஐயோ வாக்கு வந்து కొడతా ఉండదు నన్ను తెలిసి.
சரி நான் வாங்கி தரேன் உங்களுக்கு அரிசி, அதுதான் காய்கறி வாங்கி தரேன். ம் என்ன என்ன இல்லை வீட்டில்
வீட்டில் எதுவுமே இல்லைண்ணா.
சாப்பிட சமையல் தேவையான எதுவுமே இல்லையா?
ஆ ஆ இது இரநூறுவாச்சு. இரநூறுவா கடை வாங்கினேன் அந்த வீட்டாண்ட அந்த வீட்டாளுக்கிட்ட.
இரநூறுவா கடன் வாங்குறீங்களா? கடன் கொடுப்பாங்களா கேட்டா?
இரநூறுவா நாளைக்கு எத்தனை தந்துடணும் நாளைக்கு வெளியே போய்.
ம் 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 சரி, உங்களுக்கு என்ன காய்க்கு அரிசி வாங்கி கொடுத்துருவா, காசா கொடுத்துருவா?
ஆ
காசா கொடுத்துருவா? கொடுத்துறீங்களா உங்களுக்கு?
ஆ ஒரு கடை முடிஞ்சிடும்.
சரி சரி. ம் கடன் கொடுத்துருங்க.
ஆ ஆ நாளைக்கு சம்பாரிச்ச காசு போலாண்டு போவேன்.
ம் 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 சரி சரி சரி.
நாளைக்கு முருகலாண்ட இரநூறுவா கச்சா குழம்பு சாலை அப்புறம் வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஆ சரி சரி. கடன் வச்சுக்காத, கொடுத்துரு.
ஆ ஆ பசங்க
பாவம் பரவாயில்ல, யாரும்மா இப்பெல்லாம் கடன் தராங்க.
பசங்க சாப்பாடு இல்லைன்ட்டு ஆக்க ஆக்குறேன் நான்.
ம் ம்
நேற்று அது ஆக்கி போட்டுச்சு சாப்பாடு.
யாரு
என் பொண்ணு.
வந்துச்சு இல்ல.
உங்க பொண்ணா?
ஆமா, கசூரி.
ஆ ஓ
என்ன செய்யற?
அப்பெல்லாம் கத்தும் போது அப்பெல்லாம் கத்துக்கும் போது இல்லை.
தெரியும், மழை வந்தா அந்த வீடு ஓய்வுதாம்மா?
ஆமாண்ணா, சாரில் இருக்குது.
ஆ சாரல் அடிக்கும். ஆ
அதான் ரெண்டு வாடி ரெண்டு இந்த பக்கம் பாய் கட்டுவேன், இன்னொன்று பாய் கட்டுவேன்.
ம் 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 அதான் அன்னைக்கு சொன்னீங்க நீங்க மழை வந்தாங்க நீங்க மூச்சுன்னு தான் இருப்பீங்கல்ல?
ஆ ஆ
பசங்க தூங்குற வரைக்கும் மூச்சுன்னு தான் இருப்பீங்க. பாம்புக்கு உள்ள வந்துருதா?
பாம்பு ஒன்றும் வரல, பெரிய வருது. அது கூடி ஏத்துற கூடு ஏத்துறா. ஐயோ புள்ள புட்டு ஒரு வாசம் வரணும்.
நீ சொல்றியா? நான் நீ சொல்றியா?
விட்டு தாண்டலாம் கூடாதுக்கா.
நான் தக்காளி போட மாட்டேனா?
ஆ ஆ.
என் பையன் போட சொல்லிட்டாரு மாதிரி. நான் தக்காளி போட மாட்டேன்.
முட்டை எப்போ போடுவீங்க? முட்டை அப்புறம் கடைசியாக போடுவீங்களா?
ஆமாம், அதே தனியாக எண்ணெய் போட்டு நீ சொன்னல அது மாதிரி போட்டுருவேன்.
ம் ம். ஓஹோ.
அது தனியாக எண்ணெய் போட்டு பப்படத்தில் போட்டு
ஆ, ரேஷன் அரிசியாம்மா அது?
பத்து, அதாவது கடைசி
ஐயோ பேப்பரத்துக்கு புள்ளே ஆகல.
கடை அரிசியா? என்னம்மா கடை அரிசி இவ்வளோ பெருசு பெருசாக இருக்கு? எவ்வளோ கிலோ அது?
நாற்பத்தஞ்சு ரூபாண்ணா.
ஓ, நாற்பது விலை கம்மியா? ரேஷன் அரிசி மாதிரி தான் இருக்குது, பாதி பாலிஷ் பண்ணிருப்பாங்க.
அந்த அக்கா ஒன்று தெளிவாட்டம் ஒன்று இருந்துச்சா? ஆ
நாற்பத்தஞ்சு ரூபா கிலோ அது.
ஆ
சோறு நல்லா ஆற வச்சிங்களா?
ஆமாண்ணா,
ம்
நீ சொன்ன மாதிரி நான் பண்ணுறேன்.
குட்லி வெண்டைக்காய்மா
ம். நான் சொன்ன மாதிரி பண்றியா?
ஆ ஆ இப்போ தக்காளி போட்டா
குட்லி வெண்டைக்காய்மா குட்லி வெண்டைக்காய்மா
நான் சொல்லாமே இருந்திருக்கணும். உங்க மெத்தேட்ல பண்றீங்கன்னு பார்த்தேன் நானு. கடைசி எங்க மெத்தேட்ல பண்றீங்களா?
தக்காளி போட்டேன்.
தக்காளி போட்டு
எப்படிலாம் நீ ஸ்பூன் ஆடாது. இப்போ முட்டை வந்து வடிச்சு அப்படியே போட்டுருவேன்.
அப்படியே ஊற்றி போட்டுறீங்களா?
ஆமாம்.
தம்பி இங்க வந்துடுறா நீ. என்ன நாட்டுக்கோழி முட்டையா? உங்க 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 கோழி போட்டுதா?
நாட்டு முட்டை நாட்டு முட்டை வரணும்.
இந்த முகத்தை அசத்து கசப்பு பால் கும்பிட்டு நூத்தி ஆ நூத்தி மாட்டாண்டி உள்ளத கூசுற வந்து கூப்பிட்டு.
இந்த முட்டை தான்
உப்பா?
ம் ம் எங்கள் வீடு இருந்தாதான்
அதான் சின்ன தம்பி தான் சமைப்பாரு. நீங்க அவர் இல்லாத நீங்க சமைக்கிறீங்க.
இந்த பசங்க பா குழந்தை வச்சுக்காது, எதுவுமே வச்சுக்க மாட்டாங்கண்ணா.
ம் ம் ம்
தானே சமைக்க மாட்டேன், நான் சமைக்க மாட்டேன்.
ம்.
போய் மாடே போகணும்.
அப்போ அப்படி சொல்லி சுற்றுறான்.
சின்ன தம்பி இருந்தாக்கா என்ன என்ன ஊற்றுமானு கொஞ்சம்.
என்ன ஊற்றுறா நல்லா இருக்கும்.
ம் ம்.
பத்தி பேசுமா மாசுமா
கொச்சு சொல்ல பத்தம் சொல்லுவாங்க. உட்டு கூட காலம் சொல்லி ம் ம்
பெப்பரா?
புத்தி
இந்த சட்டுக்குள்ள அடிச்சு பச்சு
ஏ டெஸ்ட் பண்ணாரா?
அடிக்கான் அடிக்காண்டா
ஜிவா வர அண்ணன்.
இது எக் ரைஸ் தான். கௌரி எக் ரைஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா இன்னும் எக்கு போடல. அதான் எடுத்து போயிட்டாங்களே. என்னம்மா சரி தனியா தீ அதிகமா இருக்கா?
ஆ ஆ அடிக்காது.
அடி பிடிக்குதா?
ஆ ஆ మీరు వేసుకుంటుండే బండి కాయ
ஆ, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொன்னா கடைசியா.
అయితే ఎగ్ రైస్ ఉంటే కూడి ఎండబెట్టాల, ఎండబెట్ట కూడి ఉడిగా ఆడాల, బల్ల బల్ల ఉండాలి.
కాయ ఎండ పట్టి
అప్పుడే ఎగ్ రైస్ ఇటు ఒట్టుగా ఉంటుంది. ఎగ్ రైస్ వండితే మా చేతిలో నుంచి చూడు ఉత్తగా ఉడిగా ఆడాల, అప్పుడే కూడి ఒట్టుది. అంటే రైస్ నెరవేరుతుంది. ఎగ్ రైస్
యాన కూడాను இந்த பசங்க சாப்பிட ஆசை போகிறோம் இருந்தேன்.
ம் ஏன் மீத்திட்டீங்க? திருப்பி போடணுமா அதெல்லாம்?
இதை எடுத்து அதில் போடணும்.
ஓஹோ.
அதான் அது கொஞ்சம்
ஆ,
போய் உடக்கட்டும் நான் புரிஞ்சுட்டேன்.
குழம்பு வச்சிடணும்.
குழம்பு வைக்க போறீங்களா?
ஆமாம்,
ஆ,
தாண்டா
அதில் போட்டுடணுமா? போட்டு அதுக்கப்புறம் தாளிச்சு இதில் அதை போட்டுடணுமா?
அந்த முட்டை அந்த முட்டை இல்லை பறிச்சு அப்புறம் போட்டுருவோம்.
ஆ ஆ ஆ இந்த குடி கலர் என்னமா?
இல்லை ஆமாம், கிண்டணும்.
ஓ ஓஹோ.
கிண்டிட்டு அப்புறம் முட்டை சோறு ஆயிருங்க.
ஆ ஆ நீ வித்தியாசமா சரி கௌரி, உங்க முட்டை சாதம் வந்து.
எங்கள் அக்கா
ம்
எங்கள் அம்மா இல்லை, அது செம்மறி வேலைக்கு போயிடுச்சு.
ம் ம்
அது எது குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். எல்லா குழம்பு தெரியாது அதுக்கு.
நல்லா இருக்குமா? ஆ ஆ ஆ
ఎగ్ రైస్ எங்க முட்டை காணும்?
இருப்பா, இனிமே தான்ப்பா போடணும்.
ఆరమా ஓ, இனிமேல் இது டைலர்.
ஆமாப்பா. டைலர்
டைலர் இன்னும் ஆறு இருக்குது.
ஆற வைக்கணுமா அதை? காக்கா என்ன கொத்திட்டு போகுது, மூடி வைக்கிறது தானே?
பார்க்க வராது.
காக்கா வராதா?
அது அது முழுங்க மரத்துக்கு
ஆ ஆ நம்ம ஒரு ரேஷன் கார்டு இருந்தாக்கா நீங்கள் அரிசி இங்கேயே வாங்கிக்கலாம். அந்த ரேஷன் அரிசி மாதிரி தான் இருக்குது இது. நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்க. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், ஒரு ஆதார் கார்டு வாங்கவும் முடியலையாம்மா உங்களால்.
அதான் ஐம்பத்தஞ்சு ரூபா.
அந்த நொய் அரிசி நீங்கள் வாங்க தெரியாது, நாற்பத்தஞ்சா?
அது நல்லா இல்லைண்ணா. அது ஒன்பது மணி ஒன்பது மணி ஆகுதுல, அது கொல கொல ஆகுது.
நல்லா இல்லையா? ஆ ஆ தாங்களா?
நெய் சொன்ன இது வேண்டாம்.
ம் ம்
இது சிசினா போட்டுது அப்படி
ஆஃப்ல போன் ஆஃப்ல போனா
நீரால வச்சுருந்த நாட்டுக்குள்ள.
எப்படிமா டெய்லி இந்த மாதிரி தானே சமைப்பீங்களா எப்படி? ஆ, ஏன்னா காசு கிடைக்கிறே கொஞ்சம் நல்லா சிக்கன் மட்டன் செய்வீங்களா?
ஓ ஆ
ஆ
அன்னைக்கு செஞ்சான்.
ஆ ஆ இது கடையில் வாங்கின முட்டையா?
ஆமாம்,
எவ்வளோப்பா முட்டை இப்போ?
ஆறு ரூபாண்ணா.
ஆறு ரூபா. பரவாயில்ல, கம்மியாயிடுச்சா? நாங்கள் இன்னும் இந்த புரட்டாசி புரட்டாசி மாதம் முடிஞ்சு இன்னும் முட்டை வாங்கலை நாங்கள்.
உப்பு ஆ
அதான் ரேட்டு தெரியல. ஆறு ரூபாயா இப்போ?
இந்த மத்தேரா உப்பு சொல்கிறேன். பால் பொங்கல்
ம்.
அது கோ உங்க முட்டையா? அது இது உங்க கோழி போட்டதா?
எந்த முட்டை அது?
நாட்டு கோழி முட்டையா?
ஆ ஆ
கலரே டிஃப்ரெண்டா இருக்குங்க. ரெண்டு ஒண்ணா போறீங்களா என்ன?
ஆமாண்ணா.
இது எனக்கு ஃபர்ஸ்ட் கலர் ஆயிடுச்சு, எனக்கு
அல்லா ஒரு முட்டை,
ம்
ஃபர்ஸ்ட்
அல்லா ஒரே முட்டை தான்.
ம்
எது சாப்பிடுறதுண்ணா?
அது வந்து கரு வந்து நல்லா நல்லா மஞ்சளா இருக்குது.
ம் இது மஞ்சள் இல்லை.
ம் எத்தனை முட்டை போடுறீங்க? நாலு நாலு எட்டு முட்டையா?
எட்டு முட்டை. நிறைய சாப்பாடு இல்லை.
ம் டெய்லி சமைப்பீங்களாம்மா?
இப்ப புரி
மழை வர மாதிரி சமைக்குவேன்.
மாயா வந்தா சமைக்க மாட்டீங்களா? விறகு கிடைக்காது.
ம் எங்கள் வீட்டில் இருந்தால் தான் சமைப்பேன்.
ஆ ஆ
எங்கள் வீட்டில் எல்லாமே சமைக்க மாட்டேன்.
ம் ம் என்னைக்கு வருவார் வீட்டுக்காரு?
எங்க தெரியல, நாட்டியம் வந்துடுவேன்.
ஞாயிற்றுக்கிழமை வந்துடுவாரா? ஆஹா.
அது அது நாட்டுக்குட்டி
அப்படியே எடுத்து சாப்பிட்டாக்கா இதுவா என்ன அது பேர்?
சோப்புமா
இது பாட்டுப்பா
இது பேர் என்ன? கலக்கியா?
காலுக்கு
கலக்கி ஹோட்டலில் தர கலக்கி தானே அது?
சோறு ஊத்துற மாதிரி இல்லை.
ஹோட்டலில் போ இந்த மாதிரி கலக்கி கொடுத்தா கலக்கி சேர்வா கொஞ்சம் ஊற்றி போட்டு கொடுத்துருவாங்க.
ம்
ஏ எக் ரைஸ் வேணுமா கலக்கி வேணுமாடா?
ஆ
எனக்கு கலக்கு வேணும்.
காரத்துக்கு பெப்பரு பச்சை மிளகாவா?
ஆ
பாருங்க.
போய்க்கிட்டுமா? அலங்காரத்தை பார்த்தா கத்தி அது பகல் வந்தாடா.
இடம் என்ன காமிக்கிறாங்களாமா?
எதுவுமே சொல்ல பதில்.
எதுவும் சொல்லையா? எதுவும் காமிக்கிறாங்க கலெக்டர் ஆஃபீஸ் போய் பார்த்தோம் நீங்க, அதுக்கப்புறம் எதுவும் சொல்லையா?
கலெக்டர் ஆஃபீஸ் போனாங்க,
இந்த பக்கம் காமிக்கிறாங்க.
ஆ
எதுவுமே சொல்லமாங்க.
ம் குழந்தை வச்சுட்டு போ ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. ஆ? கொசு கடிக்குதா? சடை கடிக்கல?
கொசு கடிக்காம இருக்குமா? கொசு குப்பை பக்கத்துல இருக்குல்ல,
ம், பூரா குப்பை.
அது எப்படி கொசு கடிக்காம இருக்கும்?
என்னம்மா என்ன ஊத்தினே இருக்கிற?
அது அடி அடி அடி
அடி அடி பிடிக்காம இருக்கிறதுக்கா? நீங்க எக் ரைஸ் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ அதில் பீன்ஸ் எல்லாம் காயெல்லாம் போடுவாங்க.
ஆ, காயெல்லாம் போடுவாங்களா? கோசு எல்லாம் போடுவாங்க.
நம்ம கா ஆ ஆ நம்ம காய் எதுவுமே போட மாட்டோம்.
ஆ, எதுவும் காய் போட வெறும் முட்டை தான்.
ஒரு முட்டை ஒன்று தான் போடுறோம்.
தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், முட்டை நல்லா இருக்கும்.
ஆ ஆ அவங்க செய்ய மாதிரி நம்ம செய்ய முடியுமா?
ம்,
ஆளை வச்சு வருமா நம்மளுக்கு?
அதுவே நூறுரூவா நூற்றி இருபது ரூபா சொல்கிறாங்களா?
ஆ ஆ
ஓ போ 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 போ
இது மொத்தமாக இரநூறுவா செலவு பண்ணால் நாலு அஞ்சு பேர் சாப்பிடலாமா? ஆ,
இதுதான்
ஆ
இரநூறுவா செலவு பண்ணால் அஞ்சு பேர் சாப்பிடலாமா?
அஞ்சு பேர் சாப்பிட முடியாது. நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன்.
அப்படியா? ஆ,
நாலு பேர் சாப்பிட முடியாது. பசங்க
நாலு பேர் சாப்பிடலாம்.
பசங்க மொதல் சாப்பிட்டா போதும்.
ம் ம் ம்
அது
பசங்க சாப்பிட்டு மீதி இருந்தால் சாப்பிடுவீங்க நீங்களா?
ஆ ஆ
ஓ சலாவு கரோ கபரோ அது லக்கா சிய சட சிய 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 சிய
ஆனால் நாங்கள் வந்து டைம் இல்லை, சீக்கிரமாக என்ன சாப்பாடு செய்யணும்னா எக் ரைஸ் செய்வோம். ஆனால் நீங்கள் நீங்கள் இதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறீங்க. சாப்பாடு வடிக்கணும், அதை ஆற வச்சு திருப்பி.
ஆ ஆ அது ஸ்டவ்வு,
ஆ, ஸ்டவ் இல்லை, ஆமாம் அடுப்பு.
இது அடுப்பு இல்லை.
அது கேஸ்.
ஒரு பேரும் தீ அதிகமாக இருந்தால் அணைச்சிடணும், திருப்பி பற்ற வைக்கணும். ஆ, இப்போ வந்து பொடி மாஸ்.
தட்டு படக்கடா.
இது வந்து எக் பொடி மாசா?
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் கலக்கி போட்டீங்க, இப்போ பொடி மாஸ்.
ஓகே.
ஓ சி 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 ப ஓய் யோ coba double number.
அவன் எவ்வளோ சாப்பிட்டு பார்த்தாது சாப்பிட்னா இருப்பான்.
அப்படியா? ஆ ஆ.
Oh, super
குழந்தைங்கப்பா அப்படித்தான் சாப்பிட்ற வயசு இல்லை.
அப்படி
எவ்வளோ நீங்க ஒரு நாள் எத்தனை டைம் சாப்பிடுவீங்க?
காலைல ஒன்று சாப்பிடுவோம்.
அப்படியா?
அவன் சாயங்காலம் ஆறு மணி
ஆ, ரெண்டு வாரம் சாப்பிடுவீங்க. மதியம் சாப்பிட மாட்டீங்களா? ஆ,
மதியானம் கஷ்டம் சாப்பிடுவேன்.
கிடைச்சா சாப்பிடுவீங்க, யாராச்சும் கொடுத்தா அந்த மாதிரி.
கடை மாதிரி சாப்பிடுவேன்.
தக்கல தக்கல தக்கல
ஆ, ஆனா சமைக்கிறது ஒரு வாரம் சமைப்பீங்க.
தீரா தத்திரா துண்டு
சோறு எல்லாம்.
சுண்டுனா
గుడ్డు మీకు వండేతుండ్రు రూపాయలు కొన్ని బిందు కూడా వండేతున్నాను.
இந்தாம்மா
ம்.
సరే తత్తి అడిగడి మళ్ళా గుడ్డుతురా.
ஆமாம்மா.
ఆ గుడ్డు సార్ అది కింద.
దాని పెరిపి నాకు గుడ్డు కూర అంతా గుల్లు కూర అంతా
அது அரிசி பெருசு பெருசா இருக்கு, பார்க்கறது உப்புமா மாதிரி தெரியுது.
நம்மளால முட்டை சோறு அது உப்புமா அதெல்லாம் தின்னு நம்மளால பிடிக்காது.
ம் உப்புமாலாம் செய்ய மாட்டீங்களா?
செய்ய செய்ய மாட்டேன் அதெல்லாம்.
அப்படியா? இட்லி தோசை
சாப்பாடு தான் செய்வேன்.
சாப்பாடு தான்.
ஆ ஆ நம்மளால டைம் இது கேஸில் ஒன்று.
ம் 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 கேஸை சமைச்சு பழக்கம் இருக்கா?
ஆ எங்கள் அக்கா வீட்டில் இருக்குது, எங்கள் அக்கா வீட்டில் இருக்குது, எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது.
ஆ ஆ. ஓஹோ, இருக்குது. ஆ ஆ. ஒரு ஒத்த அடுப்பு கேஸ் மாதிரி இருக்கே, அது ஒன்று வாங்கிக்கலாமே. நான் சொல்கிறேன் சொல்கிறேன் சின்ன தம்பிக்கிட்ட.
அது காசு எங்கே போடுது?
ஆ, எமர்ஜென்சி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க.
காசு நான் வாங்க நாங்கள் வாங்க மாட்டோமா?
ம் எவ்வளோ இருக்கும் அது?
தெரியலண்ணா,
சரி, நான் கேட்டு பார்க்குறேன்.
நாங்கள் வாங்கி எடுக்கிறோம் சொல்லுத்துக்கு.
இல்லை, அங்கே வச்சுருந்தாங்க உங்கள் ஏரியாவில்,
எங்க
அந்த கடைசியாக பார்த்த மாதிரி இருக்கு. இல்லை,
தெரியல.
இந்த கேஸ் சிங்கிளாக வரும்ல, அடுப்பு கேஸ் சிலிண்டரோட வரும்ல, எவ்வளோன்னு கேட்டாங்க.
அது நம்ம கூட எல்லாம் இல்லைன்னு.
இல்லையா?
Nggak tahu tidak.
ஏன் எக் ரைஸ் இந்த மாதிரி செஞ்சிருக்கியா நீ? ம்
நானா இதே மாதிரி செஞ்சு வேற மாதிரி
வேற மாதிரி செஞ்சிருக்கா? ஆனால் வாசனை நல்லா வருது கௌரி. இந்த முட்டையில நல்லா எண்ணெய் ஊற்றி பெப்பர் போட்டீங்கல்ல?
போ நக்கல கூட்டுன்னு போய் ஆ
கூடு பிகின்னு மே வந்துட்டு.
இங்கே தகவல் திட்டால சொட்டு குத்து கடகம் சிசு சிசும் போலாம் தானி மீ நானி பெணம்
இங்க சின்ன தம்பியோட சம்சாரம் சமைச்சிருக்காங்க எக் ரைஸ்.
இது வேற அஞ்செல்லாம் இப்படி சாகு வந்து சாக்கான்னு
பக்கமா நல்லா ஊஞ்செல்லாம் இது
தாக்கா
ம்
பக்கமா இருக்குமா?
கௌரி கேட்க போறாங்க எக் ரைஸ். கௌரி என்ன சூப்பரா செய்யறியே அப்படின்னு கேட்க போறாங்க எல்லாரும். செஞ்சு கொடுத்து கேட்க போறாங்க. என்ன கௌரி?
செஞ்சு குடிச்சிட்டு நான் எங்கே போய் செஞ்சு தரேன்? எங்கள் வீட்டுக்கு வாங்க செஞ்சு தரேன்.
வீட்டுக்கு தான் செஞ்சு போடுவீங்களா?
ஆ ஆ அதுதான்.
அதான் எக் ரைஸ் முடிஞ்சுதா? பாரு, உப்பு காரம் இருக்கா பாரு. உப்பு இல்லைன்னா எப்போ போட்டுங்க.
உப்பெல்லாம் காரெல்லாம் எங்கள் பசங்க பார்ப்பாங்க.
நீங்க பாப்பாங்களா? சாப்பிடும்போது உப்பு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
நான் உப்பு சாப்பிட மாட்டேன்.
போட்டுக்குவீங்களா? ஆ
குளிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் சாப்பிடுவேன். பசங்களுக்கு
சாப்பிடுவீங்க. ஆ
ஒன்பது மணி எட்டு மணிக்கு தான் சாப்பிடுவேன்.
ம் எக் ரைஸ் கிட்ட காமிக்கிறேன் பாருங்க, நல்லா பாருங்க. எக் ரைஸ்
நல்லா பாருங்க.
நல்லா வாசனையா இருக்கு.
என் மக்கனோட சாபல் சார் வேண்டால ராஜேஷ் பாஜு.
ஓகே கௌரி, சூப்பர். இங்க பாருங்க.
ஆ,
நன்றி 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 சொல்லுங்க பார்க்கலாம்.
எங்களை எதுவும் உதவி பண்ணுங்க.
கண்டிப்பா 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 நன்றி சொல்லுங்க.
எங்க பண்றாங்க? எல்லாரும் பார்த்துனே இருக்காங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க.
அப்படியா? பண்ணுவாங்க பண்ணுவாங்க பண்ணுவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க. இனிமே பா பாக்குறவங்க யாராவது உதவி பண்ணுங்கப்பா. பார்த்துட்டு நீங்க தான் யூடியூப்ல வந்து கேட்டு போவாங்க.
ஆ
ஏழை மக்கள் கஷ்டப்படுறாங்க தான் வீடியோ எடுத்து போடுறோம். பார்க்கும்போது உங்களால முடிஞ்சது ஏதாச்சும் செய்யுங்க. ஓகே கௌரி,
ஆ,
எங்க பண்றாங்க இப்பதான்.
ஓகே நன்றி.
ஒரு அரிசியோ ஒரு பருப்போ எண்ணெய் ஓ எதுவும் வாங்கி தரது என்ன?
ம் துணிக்கு ஏதாச்சும் பெட்ஷீட்டு ம் ம் கண்டிப்பா வாங்கி தருவாங்க, பயப்படாதீங்க.
ரேஷன் அரிசி சாப்பிட்றோம் நாங்கள் ஆக்கி.
ம் ம் ம்
அப்போ வந்த.
நம்ம போட்ட.
தான் கௌரி, அந்த கடன் வாங்கினீங்களா இரநூறுபா, அதை கொடுத்துருங்க.
ஆ ஆ, சரி, தேங்க்ஸுங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கோங்க. ஓகே, நான் ஏதாச்சும் உங்களுக்கு உதவி உதவி பண்ணுறேன். Thanks thanks, நன்றி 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 நன்றி.
Thanks.